உங்க அலமேலு வந்துட்டேன். பாட்டு பாடி ஆட்டமாடி கதை சொல்ல உங்க அலமேலு வந்துட்டேன். <laughs> இன்னைக்கு நம்ம என்ன பாட்டு பார்க்க போறோம்னா, முறுக்கு சுடுற பாட்டு தான் நம்ம பார்க்க போறோம். <laughs> மழை வருது மழை வருது நெல்லள்ளுங்க, முக்காப்படி அரிசி போட்டு முறுக்கு சுடுங்க. மழை வருது மழை வருது நெல்லள்ளுங்க, முக்காப்படி அரிசி போட்டு முறுக்கு சுடுங்க. ஏரோட்டுற மாமனுக்கு எண்ணி வையுங்க, சும்மா இருக்கிற மாமனுக்கு சூடு வையுங்க. <laughs> சும்மா இருக்கிற மாமனுக்கு சூடு வைங்கன்னா அது என்னன்னு தெரியுமா? இப்போ நம்ம வீட்டுல எல்லாம் ரெண்டு மாமா இருப்பாங்கல்ல, பெரிய மாமா சின்ன மாமான்னு. அதுல ஒரு மாமா பார்த்தீங்கன்னா கரெக்டா வேலைக்கு போய் அம்மாச்சிக்கு தாத்தாக்கு காசு கொடுத்துருவாங்க. இன்னொரு மாமா பார்த்தீங்கன்னா முடியெல்லாம் இப்படி வெட்டிக்கிட்டு பப்பரப்பேன்னு வெட்டிக்கிட்டு வண்டியில போய்க்கிட்டு வீட்டில் காசு வாங்கி செலவு பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு காசே கொடுக்காம ஊர் சுத்து வரல ஒரு மாமா, சின்ன மாமா. அந்த மாமாக்கு தான் சூடு வைக்கணும். அதுக்கு பேர் தான் சும்மா இருக்க மாமாவுக்கு சூடு வைங்கன்னு சொல்லுவாங்க. <laughs> மழை வருது மழை வருது நெல்லல்லுங்க, முக்காப்படி அரிசி போட்டு முதுக்கு சூடுங்க. ஏரோத்துற மாமாவுக்கு எண்ணி வைங்க, சும்மா இருக்கிற மாமாவுக்கு சூடு வையுங்க. இன்னைக்கு கதை முடிஞ்சிருச்சு. மறுபடியும் நாளைக்கு உங்க அலமேலு வந்து பாட்டு பாடுவேன், டான்ஸ் ஆடுவேன், குட்டி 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 கதை சொல்லுவேன். பாட்டு பாடுவேன், டான்ஸ் ஆடுவேன், குட்டி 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 கதை சொல்லுவேன். பாய்.